Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்க வரதராஜ பெருமாள் டெம்பிளில் வந்து அத்திவரதர் இருக்கார். அதுவும் வந்து அத்திவரதரை வந்து நம்ம பார்க்கணுன்னா 40 வருஷம் வெயிட் பண்ணணும். 40 வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் அத்திவரதரை நம்மளால் பார்க்க முடியும். அத்திவரதரை வந்து குளத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து 48 நாள் வந்து திருவிழா நடக்கும், சரிங்களா? குளத்துலேருந்து அத்திவரதரை எடுத்துகிட்டு வந்து மண்டபத்தில் வச்சுருப்பாங்க. டெம்பிளில் இருக்க மண்டபத்தில் தான் வச்சுருப்பாங்க. அந்த மண்டபத்தை தான் நம்ம வந்து இந்த விளாகில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அந்த மண்டபம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அத்திவரதர் வச்சுருந்த இடம் இதுதான். இந்த மண்டபத்தில் தான் அந்த 48 நாளைக்கு வச்சுருப்பாங்க, சரிங்களா?